டிசம்பர் பதினேழு வீரா சீரியல் வரக்கூடிய எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டே மாறா, உன்னோட பர்சனல் டைரியை கொடு, அதில் உன்னோட ஆசை என்னங்கிறத நீ எழுதி வச்சிருப்பல, அதை நான் சீக்கிரமாக படித்து முடிச்சு உன்னோட ஆசை எல்லாத்தையுமே டக்கு டக்குன்னு நிறைவேற்றியாடுறேன், அப்போ தான் நீ எனக்கு சீக்கிரமாக டிவோர்ஸ் கொடுப்ப அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன வீரா பேசிக்கிட்டு இருக்கிற, எனக்கிட்ட டைரியெல்லாம் எதுவுமே கிடையாது, நான் அப்பப்போ என்ன யோசிக்கிறேனோ அதை தான் செய்ய சொல்லுவேன், மற்றபடி என்கிட்ட டைரியெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி பரவாயில்ல, நீ உன்னோட ஆசையை ஒன்று ஒன்றா சொல்லிக்கிட்டே இரு, நான் நிறைவேற்றிக்கிட்டே இருக்கிறேன், எனக்கு வேறு வேலை இல்லை பாரு, மரியாதையாக அந்த டிவோர்ஸ் பேப்பரில் கையெழுத்து போடு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நீனு டிவோர்ஸ் பேப்பரை கையிலேயே வச்சுக்கிட்டு தெரியற, அதுலேயே இதில் எந்த ஒரு அட்ரஸுமே இல்லாமல் இருக்குது, இதில் எப்படி நான் உன்னைய என்ன போய் கையெழுத்து போடுறது அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ என்ன அட்ரஸ் வேணும் அவ்வளோதானே கொண்டா, நான் எல்லாத்தையுமே ஃபில் பண்ணி தரேன், அதுக்கப்புறமா நீ கையெழுத்து போட்டு கொடு அப்படின்னு மாறனுக்கிட்ட இருந்து டிவோர்ஸ் பேப்பரை வாங்குறதுக்காக வீரா எவ்வளோ முயற்சி செய்கிறாங்க. ஆனால் மாறன் கொடுக்காம வீடு ஃபுல்லாமே ரவுண்ட் அடிக்கிறாங்க. வீராவும் மாறனும் ஏதோ சிரித்து பேசி விளையாண்டுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க ராமச்சந்திரன். பரவாயில்லை, இவங்க ரெண்டு பேருமே பிடிக்காம கல்யாணம் பண்ணிட்டு வந்தாலும் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க, இவங்க இப்படியே இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போதான் கடையில் இருந்து ராமச்சந்திரனுடைய கணக்கப்பில் எல்லா ஃபைல்ஸுமே எடுத்துட்டு வர்றாங்க. அவர்கிட்ட வந்து கையெழுத்து வாங்கணும் அப்படின்னு திடீர்னு கால் தடைக்கு ஃபைல்ஸில் இருக்கிற பேப்பர் எல்லாமே கீழே கொட்டியாடுறாங்க. அதில் மாறனுடைய டிவோர்ஸ் பேப்பரும் மாடியில் இருந்து கை தவறி கீழே விழுந்து அதோட வந்து மிக்ஸ் ஆயிருது. அவங்களும் எல்லா பேப்பரையுமே எடுத்துகிட்டு போய் ராமச்சந்திரன்ட்ட கொடுத்தாடுறாங்க. மாறன் வீரா இவங்க ரெண்டு பேருமே மாடியில் இருந்து கீழே இறங்கி வந்து எல்லா இடத்துலையுமே தேடி பார்க்குறாங்க. ஆனால் டிவோர்ஸ் பேப்பர் கிடைக்கவே இல்லை. அப்போ தான் கணக்கப்பில் வச்சிருக்கிற அந்த ஃபைலுக்குள்ளே இருக்கிறத அவங்க கவனிக்கிறாங்க. இன்னைக்கு நீங்கள் சைன் பண்ண வேண்டாமாமா, இன்னைக்கு நல்ல நாளே இல்லை, நீங்கள் நாளைக்கு பண்ணிக்கங்க அப்படின்னு ஏதோ ஏதோ சமாளிக்கிறாங்க. ராமச்சந்திரனும் சரி நாளைக்கு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே கணக்கப்பிள்ளை, ஐயா நாளைக்கு ஒரு கல்யாணத்துக்கு போகணும், கையெழுத்து போடுறதுக்கெல்லாம் நேரம் இருக்காது, நீங்கள் இப்போவே எல்லாமே முடிச்சிருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம்மா வீரா, நாளைக்கு கல்யாணத்துக்கு போக வேண்டியது இருக்குது அப்படிங்கிறாங்க. நான் இப்போவே கையெழுத்தெல்லாம் போட்டு வச்சாருன்னு எல்லா பேப்பர்லையுமே கையெழுத்து போடையில தான் டிவோர்ஸ் பேப்பரை பார்க்குறாங்க. இந்த கண்மணியும் ராகவாவும் எதுக்காக இப்படியெல்லாம் பண்ணிக்கிறாங்க, உங்களுக்கு நான் ஏதாவது குறை வச்சிருக்கிறேன்னா பசங்களுடைய ஆசை என்னன்னு கேட்கறதுக்குள்ளேயே மருமகளுடைய ஆசை என்னன்னு கேட்டு தான் நான் அந்த வீட்டில் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். உங்களுக்கு ஒரு அப்பா மாதிரி தானே இந்த வீட்டில் நான் இருக்கிறேன். அப்படி இருக்கும்போது என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி என்னக்கிட்ட நீங்கள் சொல்லியிருக்கலாம்ல, அதுக்காக யாருக்குமே தெரியாமல் இப்படி டிவோர்ஸ் பேப்பர்லாம் அப்ளை பண்ணுறது நல்லாவா இருக்குது? இந்த கண்மணியும் மா ராகவாவும் எதுக்காக இப்படியெல்லாம் பண்ணுறாங்கன்னு தெரியலையே அப்படின்னு தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க. சப்பா இப்போ தாண்டா தப்புச்சோம் அப்படின்னு வீராவும் மாறன்னு பெருமூச்சு விடுறாங்க. அப்புறம் பயங்கரமாக சண்டை போட்டுட்டு மனசு உடஞ்சு போய் ராமச்சந்திரன் அங்கேருந்து போயிடுறாங்க. கார்த்தி வந்துட்டு எதுக்காக அண்ணனும் அண்ணியும் இப்படி பண்ணுறாங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. நம்ம ரெண்டு பேரும் டிவோர்ஸ் பண்ணிக்க போகிறோம்னு அப்பா நினச்சிருந்தா போய் தொலையுதுக அப்படின்னு நினச்சிருப்பாரு. இப்போ கண்மணியும் ராகவாவும் க திரு டிவோர்ஸ் பண்ணிக்க போகிறாங்கன்னு தெரிஞ்ச உடனே அப்பா ரொம்ப கஷ்டப்படுறாரு. இன்னும் என்னென்ன பிரச்சனை இந்த வீட்டுக்குள்ளே வரப்போகுதுன்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறாங்க.